டைரக்டர் கே பாலச்சந்தர் இவர் வந்து ஒரு டைரக்டர் அப்படின்றது இந்திய சினிமாவில் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாம் இவர் இந்திய சினிமாவுக்காக என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்க போகிறதில்ல. இவர் தமிழ் சினிமாவுக்காக மட்டும் என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இவர் இது வரைக்கும் மொத்தமே நூற்றி ஒரு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதில் தமிழில் மட்டும் ஐம்பத்தி ஐந்து படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஐம்பத்தி ஐந்து படங்கள் என்னென்ன படங்கள் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tamil super star Rajinikanth, Telugu super star Chiranjeevi, Ulaganayagan Kamal Haasan, comedy actor Nagesh, Sujatha, Jayaprada, Sridevi, Jayasudha, Saritha, Renuka, Nassar, Prakash Raj, Ramesh Aravind, அப்புறமா விவேக், இவங்க எல்லாமே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகர்களாக உருவாகிறதுக்கு ரொம்பவும் முக்கிய காரணமாக இருந்தது கே பாலச்சந்தர் அவர்கள் தான். ஏன்னா இவர் தான் இவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய படங்கள் அடுத்தடுத்து நிறைய படங்களை டைரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறாரு.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.